Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் இருக்கிறோங்க. இங்கே வந்து எல்லாமே நம்மக்கிட்ட வந்து நிறைய வண்டி இருக்குங்க. நம்ம திருப்பத்தூரில் எலைட் கார்ஸ் வந்து பாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக இந்த இடத்துல ஆதியூர் ரோட்டில் இருக்குங்க. நம்மக்கிட்ட எல்லாம் 7 சீட்ரு, 5 சீட்ரு எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி தாங்க. மேக்ஸிமம் 2023 வரைக்கும் எல்லாமே வண்டி கிடைக்குங்க. எல்லா வண்டிக்கும் மேக்ஸிமம் நம்ம 90% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துறோங்க. பேங்க்லேயே பண்ணி கொடுத்துறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா இன்னோவா கிறிஸ்டா இருக்குது, 2019 மாடல் கிறிஸ்டா இருக்குது, 2023 தார் இருக்குது, அதே மாதிரி 2019 மாடலில் எக்ஸிவி இருக்குது, உங்களுக்கு 21 மாடல் ஈகோ இருக்குது. அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு 5 சீட்டரில் பெஸ்ட்டாக வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய கிரீட்டா இருக்குது, 2 ப்ரீஸா இருக்குது, சின்ன வண்டிலையும் எல்லா வண்டியும் இருக்குங்க. நம்மக்கிட்ட இட்டியாஸ் இருக்குது, அமேஸ் இருக்குது, நிறைய வண்டி இருக்குங்க. நீங்கள் வந்து நம்மளை ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வண்டியும் கம்பெனி சர்வீஸோட ஒரு தெளிவான கண்டிஷனில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் அடிபாடும் இல்லாத அளவுக்கு நல்ல தெளிவான வண்டியாக நாங்கள் வாங்கி கொடுப்போங்க. அதே மாதிரி மேக்சிமம் நம்மக்கிட்ட கஸ்டமர் வெஹிக்கிள்ஸே அவைலபிள் இருக்குங்க. பார்க் அண்ட் சேல் நிற்கிது. டைரெக்டாக கஸ்டமர்கிட்டயே உங்களை பேச வச்சு வண்டி வாங்கி தரலாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வந்தீங்கனாலும் நாங்கள் லோன் அவைலபிள் பண்ணி தரோங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்ககிட்ட இருக்கிற வண்டி இல்லாமல் வேறு எதனா வண்டி வேணும்னாலும் நீங்கள் வாங்க, எங்களால் அரேஞ்ச் பண்ணி தர முடியும். அதே மாதிரி பேங்கிங் லோனும் வந்து 2-3 டேஸ்லேயே நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துறேங்க. ரொம்ப நாள் இழுக்கிற மாதிரியெல்லாம் இருக்காதுங்க. நீங்கள் மேக்ஸிமம் வந்து புது வண்டிக்கு போகிறதோட இங்கே வந்து அந்த லேட்டஸ்ட் மாடலும் கிடைக்கும், ஒரு 5 lakhs 6 lakhs கம்மியாகவும் கிடைக்குங்க. நீங்கள் வந்து நம்ம வண்டிங்களை பாருங்கள், ஓட்டி பாருங்கள், நீங்கள் வாங்க, நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்ல வண்டி உங்களுக்கு வாங்கி தரேன். அதே மாதிரி நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூருங்க. இந்த திருப்பத்தூர் வந்து பாதி பேர் மதுரை திருப்பத்தூர்னு நினச்சிக்கிறாங்க. அந்த திருப்பத்தூர் இல்லைங்க, இது வாணியம்பாடி பக்கத்தில் இருக்கிற திருப்பத்தூர், திருப்பத்தூர் மாவட்டம். இங்கே வேலூர் பக்கத்தில் இருக்க திருப்பத்தூர், வேலூர் கிருஷ்ணகிரி பக்கம் இருக்க திருப்பத்தூருங்க. நீங்கள் அதே மாதிரி திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, வேலூர் மக்கள் வாங்க, உங்களுக்கு இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணித்தரோம். உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து எல்லாமே நாமளே கைட் பண்ணி கொடுத்துடலாம். நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் உங்கள் வண்டி. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் ஹவுசிங் போர்ட்லேருந்து டுவர்ட்ஸ் தருமபுரி போகிற வழியில் ஃப்ளைஓவருக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும். நம்ம ஹோலி கிராஸ் ஸ்கூல் இருக்கும். ஹோலி கிராஸ் ஸ்கூல் தாண்டி லெஃப்டில் வந்து ஆதியூர் போடுற ரோட்டில் ஜங்ஷன்லேயே இருக்கும். ரைட்டில் போனீங்கன்னா மொளகரம்பட்டி, லெஃப்டில் போனீங்கன்னா ஆதியூர் நந்தனம் காலேஜ் போகிற ரோடு ரைட்டில், லெஃப்டில் வந்து ஆதியூர் போகிற ரோட்டில் அந்த கார்னர்லேயே இருக்குங்க நம்ம ஆஃபீஸு. நம்மளோட நம்பர் வந்து வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, பாருங்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு லொக்கேஷனில் எதனா டவுட்னா மேப்பில் வந்து எலைட் கார்ஸ்ன்னு போட்டிங்கன்னா டைரெக்டாக நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடுவீங்க. எதுவாக இருந்தாலும் எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. இன்றைக்கி நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரால தார். ரொம்பவே எல்லாராலையும் தேடப்படுற வண்டி. வண்டி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். 2023 மாடல், இன்னும் 1 இயர் தான் ஆகுதுங்க. இது வண்டி வந்து வெறும் 25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு சிங்கிள் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி ரொம்பவே தெளிவாக ஒரு ஃபேன்சி நம்பரோட சிங்கிள் நம்பர் 9 ஃபேன்சி நம்பரோட வெறும் 25,000 கிலோமீட்டர்ஸோட டாப் எண்ட் மாடல். இது வந்து 4 வீல் டிரைவுங்க, மேனுவல் கியர் பாக்ஸு. வண்டி ரொம்பவே தெளிவாக இருக்குங்க. ஒரு ரெட் கலரில் இது வரைக்கும் எந்த பெயிண்ட் டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டுமோ எதுவுமே இல்லாமல் ஒரு ஹார்ட் டாப் வெஹிக்கிள்ங்க. வண்டி பாருங்க, நேரில் வந்து பாருங்க, வண்டி ரொம்பவே சூப்பராக இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க, இதில் 2 air bag, ABS, alloy wheel எல்லாமே வந்து top end model, inbuilt set, ஸ்டேரிங்கில் control அனைத்தும் வந்துடும். Leather seat covers, 4 wheel drive ஆப்ஷன்ஸோடு இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது வண்டி. இன்டீரியர் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல மெயின்டைன்டு காருங்க. இப்போ இந்த வண்டிக்கு வந்து எக்ஸ்டெண்டபிள் வாரண்டி எல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் வாங்குறவங்க ரொம்பவே க்ளீனாக யூஸ் பண்ணலாம். இதோட பூட் ஸ்பேஸ் எல்லாம் பாருங்க, ரொம்பவே தெளிவாக இருக்கும், நல்லாவே இருக்கும். அது ஒரு மாதிரி ஒரு க்ளீன் அண்ட் எக்ஸலண்ட் காருங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ண கார். கார் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வண்டி வந்து நம்ம கிட்ட ஒரு பார்க் அண்ட் சேல் தான் நிற்கிது. இந்த வண்டி வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15 lakhs code பண்ணுறாரு. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, கஸ்டமர் கிட்ட டைரக்ட் சிட்டிங் உட்கார வைக்கிறோம். முன்ன பின்ன எங்களால் என்ன பெஸ்ட்டாக வாங்கி தர முடியும் வாங்கி தரோம். இதுக்கு உங்களுக்கு சிபிலெல்லாம் நல்லா இருந்து நல்ல ப்ரொஃபைல் இருந்தால் மேக்ஸிமம் ஒரு 13 lakhs வரைக்கும் லோனே பண்ணலாம் இந்த வண்டிக்கு. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸ். வணக்கம். இன்னைக்கு திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இன்னோவா கிறிஸ்டா. இது வந்து 2019 மாடல், சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் வந்து 1,20,000 ஓடி இருக்கு. இது வந்து ஒரு top end version Z model. இதில் வந்து 7 ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும், AC, power steering, power window எல்லாமே வந்துடும். இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடல் இதுதான். வண்டி ரொம்பவே நீட் அண்ட் எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். இது வந்து ஒரு Gingee registration, Tindivanam registration, TN 16 number. வண்டி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். இது வரைக்கும் பெயிண்ட் டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. 4 டயர் பிராண்ட் நியூவாக இருக்கும். இதுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. இன்சூரன்ஸ் வந்து எப்படின்றத பார்த்து நம்ம போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க.
இதில் வந்து 7 ஏர் பேக் வந்துடும். AC, power steering, power window அனைத்தும் இருக்கும். நல்ல leather seat covers, neat and clean car. ரொம்பவே நல்ல நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ரூஃப் ஏசி அனைத்தும் வந்துடும். இருக்கிறதுலே டாப் மாடல் இதுதான். டயர்ஸ் சொல்லிட்டேன். இது டயர்ஸ் வந்து எல்லாமே நாலுமே பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு 90%க்கு அபோவ் இருக்கும் டயர்ஸ் எல்லாமே. இதே மாதிரி இந்த வண்டியோட பூட் ஸ்பேஸ்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு 7 seater car. 7 seater car. சென்டரில் வந்து ஒரு இது போட்டிருக்காங்க, 8 சீட்டர் உட்கார்ற மாதிரி. இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22 lakhs கேட்குறாரு. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய ஐடி ஹோல்டராக இருந்து நல்ல பேப்பர்ஸ் இருந்தால் ஒரு 18 lakhs வரைக்குமே லோன் பண்ணலாம். நீங்கள் ஒரு 4 lakhs எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா முன்ன பின்ன லோன் பண்ணிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா XUVல 500ங்க. XUV 500. இது வந்து 2019 மாடல், சிங்கிள் ஓனர், ஆர்னி ரெஜிஸ்ட்ரேஷன். சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. இது வந்து ஃபியூல் வந்து டீசலுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,16,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸுங்க. இதில் 4 டயரும் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வண்டி ரொம்பவும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ இல்லாமல் நல்லா இருக்குங்க. இது வந்து ஒரு W5 variant. மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியில் எல்லா ஆப்ஷனும் வந்துருங்க. AC, power steering, power window, central lock, 2 air bag, ABS set வந்து நல்ல காஸ்ட்லி டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. நல்ல லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,25,000 கோட் பண்ணுறாருங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா சிபில்லாம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு 10 lakhs வரைக்கும் லோன் பண்ணலாங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க வண்டி. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காதுங்க. இது வந்து ஒரு 7 சீட்டர் காருங்க. 7 சீட்ரு வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி வண்டியும் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் காருங்க. XUV 500 வந்து உடனே விற்றுரும் வண்டி. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி. நீங்கள் இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸுங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,25,000ங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 10 lakhs வரைக்கும் பண்ணலாங்க. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. பேங்கிங்லேயே லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து 2019 மாடலுங்க வண்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதியில் ப்ரீசா. இது வந்து ஒரு 2019 மாடல், சிங்கிள் ஓனர், ZDI வேரியண்ட்டுங்க. AC, power steering, power window, central lock, 2 air bag, ABS, alloys எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு Krishnagiri registered, fancy number, single owner வெஹிக்கிளுங்க. ஒரு 1,20,000 ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இது டயர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 50% இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் 5வது மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில். கிரே கலரில் நல்ல ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லாமல் நீட்டான வெஹிக்கிளுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிடைக்குங்க. நல்ல ஒரு leather seat covers, inbuilt set, climate controller AC வந்துடும். ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000ங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா சிபில்லாம் பக்காவாக இருந்தால் ஒரு 8 lakhs to 825 வரைக்கும் லோன் பண்ணலாங்க. ஒரு 75,000லேருந்து 1 lakh கையில் இருந்தால் போதுங்க, நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க. வண்டி டீசல் வண்டிங்க. டீசல் வண்டி இப்போ கிடைக்கிறது இல்லைங்க இந்த வண்டியில். வண்டி ரொம்ப நல்லா இருக்கும், பாருங்கள். இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸுங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000ங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 to 825 வரைக்கும் லோன் பண்ணலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர். இது வந்து ஒரு 2015 மாடல், செகண்ட் ஓனர், RXL optional model, double air bag, ABS வர டைப்பு. இது வந்து 85 BHP. வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல ஸ்ட்ராங்கான வண்டிங்க. வண்டி சூப்பராக இருக்கும். ரெனால்ட் டஸ்டர் பார்த்தீங்கன்னா வண்டியில் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும், ABS வந்துடும். லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. 4 டயர் டோட்டலாக ஒரு 70%க்கு மேலே இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸான காருங்க. அது நல்ல வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மைலேஜும் ஒரு 20க்கு அபவ் கொடுக்கக்கூடிய நல்ல ஸ்பேஷியஸான ஒரு காருங்க. நல்ல ஒரு ஓட்டுறதுக்கும் நல்ல சுகமாக இருக்கும், உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். நல்ல பெரிய பூட் ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸில் ஒரு சின்ன பசங்க உட்கார்ற மாதிரி ஒரு சீட்டும் போட்டிருக்காங்க. ஒரு சின்ன பசங்களை லாங் கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா மடியில் வச்சுக்கிறதுக்கு இந்த பேடை கழட்டிட்டு சின்ன பசங்களை உட்கார வச்சுக்கலாங்க. நல்ல பூட் ஸ்பேஸ் இருக்கும். அந்த சீட் வேண்டானாலும் கழட்டிக்கலாம். ஸ்டெப்னி அன்யூஸ்டுங்க. வண்டி நல்லா இருக்கும். 2015 second owner. இது வந்து ஒரு கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. 21 TN 15 நம்பருங்க. வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிப்பாங்க. 1,10,000 ஓடி இருக்கும். குவாலிட்டியான காருங்க. எந்த டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ண காருங்க.
இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5,50,000 கோட் பண்ணுறாரு. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பேசிக்கலாம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணலாங்க. கஸ்டமர் வந்தீங்கன்னா 4 லேக்ஸ் வரைக்கும் நீட்டாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். பேங்கிங்லேயே பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு கீலேருந்து அனைத்தும் இருக்குது. சர்வீஸ் புக்கு, மேனுவல் புக்கு, ரெண்டு கீ அனைத்தும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டால அமேஸ். இது வந்து 2016 மாடலுங்க. ரொம்பவே மைலேஜ் கொடுக்கக்கூடிய நல்ல வண்டிங்க. டீசல் வெர்ஷன், 25 வருங்க மைலேஜ். 2016, single owner, Hosur registration, 1,16,000 ஓடி இருக்குங்க. வண்டி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. இது எஸ்எம்டி மாடல். ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். டீசல் காருங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 80% இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் லேப்ஸ் ஆயிருக்கு. அது எப்படின்றத கஸ்டமர் கிட்ட பேசி போட்டு கொடுக்குறதுனா போட்டு கொடுக்கலாம். வண்டி நல்லா இருக்குங்க, பாருங்க. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000ங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பேசிக்கலாம். இதுக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 325 வரைக்கும் லோன் பண்ணலாங்க. அதிகபட்சம் 350 லோன் பண்ணலாங்க. உங்கள் பேப்பர்ஸ் நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு பூட் ஸ்பேஸோட நல்ல ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு 5 சீட்டரில் நல்ல மைலேஜ் கொடுக்க காரில் இதுவும் ஒன்றுங்க. மெயின்டெனன்ஸ் எதுவும் பெருசாக வராதுங்க. நல்ல பாருங்க, இன்ஜின் எல்லாம் சூப்பராக இருக்கும். வண்டி நல்லா இருக்குங்க.